என்ன கதை இருக்கும்? நாயுடைய கதையை பார்த்தோம்னா ஒரு தேடுதல் கதையாக இருக்கும். அது ஏதோ ஒரு தேடி போகக்கூடிய கதையாக இருக்கும், அல்லது தேடி போகிறதுக்கு உண்டான கதையாக இருக்கும், அல்லது தேடி போகிறதே ஒரு கதையாக இருக்கும் ஒன்று, அல்லது ஓடி போகிறது ஒரு கதையாக இருக்கும், இல்லைன்னா துரத்தப்பட்டது ஒரு கதையாக இருக்கும். ஒரு நாய் வீதியில் போகுதுங்கிறத வந்து ஒரு கதாசிரியர் பார்க்கும் பொழுது அதற்கு பின் உள்ள கதையை வந்து பல்வேறு ஆங்கிளில் பார்ப்பார். அது வேகமாக ஓடுது அப்படின்னா ஒன்று எங்கேயோ ஒரு பயப்பட்ட ஒரு நி நிகழ்வு நடந்திருக்குது, அந்த பயத்தை தப்பிக்கிறதுக்காக போடுது. அல்லது அங்கே ஒரு உணவு இருக்குது அப்படின்னா அந்த உணவு வந்து தனக்கு கிடைக்கிற ஒரு ஆர்வத்தில் ஓடுது. இது ஒரு கதாசிரியருடைய பார்வை, ஒரு நாயை பார்க்குறவர். இதே கவிஞர் பார்க்குறாருன்னா அந்த கவிஞர் வந்து ஒன்றோடு ஒன்று கம்பேர் பண்ணுவார். ஒரு வாசம் அதை சுவாசத்தை இழுக்குது, ஒரு வாசம் சுவாசத்தை ஈர்க்குது. அந்த நாய்க்கு பின்னாடி அந்த நாயை வந்து ஒரு காற்று தள்ளிட்டு போகுது. காற்று கனமானதா நாய் கனமானதா அப்படின்னா காற்று கனமானது, ஏன்னா நாயை இழுத்துட்டு போகுது, தள்ளிட்டு போகுதுன்னு பார்ப்பார் ஒரு கவிஞர். இதே ஒரு ஃபோட்டோகிராஃபி டைரக்டர் பார்க்குறாருன்னா அந்த நாய்க்கு பின்புலம் என்ன இருக்குது, அந்த நாய் வந்து காலை எப்படி எடுத்து வைக்குது, அந்த காட்சிகள் அது வந்து எதையெல்லாம் நமக்கு சொல்லுது. நம்ம ஒரு நாய் போடுறது அப்படின்னா அந்த நாயை வந்து படம் பிடிக்கிறதுல ஒரு கதை இருக்கும். அதனால தான் வந்து படக்கதைன்னு சொல்கிறோம். படத்தில் ஒரு கதை இருக்கும். அந்த நாய் வந்து எதையோ பார்க்காம ஸ்ட்ரைட்டாக பார்க்குதுன்னா அதனுடைய நோக்கம் வந்து இதெல்லாம் வேற எங்கேயோ இருக்குன்னு அர்த்தம். திரும்பி பார்க்குதுன்னா நீ எனக்கு எரிச்சலாக இருக்கியா அல்லது நட்பாக இருக்கியான்னு கவனிக்கிறதுக்காக பார்க்குதுன்னு அர்த்தம். இதை ஒரு ஃபோட்டோகிராஃபி டைரக்டர் பதிவு பண்ணுறார். இதே ஒரு ஆர்டிஸ்ட் ஓவியன் என்ன பார்க்குறாருன்னா அந்த நாயினுடைய வர்ணம் எது கலந்து எதுவாக தெரியுது. ஒரு ப்ரௌன் சொல்லக்கூடிய அந்த கலர், மஞ்சள் கலர், கருப்பு, இதெல்லாம் ஒரு குறிப்பிட்ட கலவையில் சேர்ந்து தான் அந்த நாய் கலரை உருவாக்குது, ஒரு காக்கி கலரை உருவாக்குது. அப்போ வர்ண கலவை எப்படி நாயை வந்து கலரோடு உருவாக்குது? இப்படி ஒரு கவிஞர், ஒரு ஓவியர், ஒரு கதாசிரியர், ஒரு ஒளிப்படவாளர், இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு பார்வையில் பார்க்குறாங்க. இந்த ஒவ்வொரு பார்வையுமே வந்து வித்தியாசமான பார்வை. வாழ்க்கையில் இதுதான் அவங்கள வந்து உயிர்ப்பிக்கக்கூடிய பார்வைன்னு சொல்கிறோம். நாங்கள் கண்டுபிடிச்ச விஷயங்க ஐயா, ஒரு மனிதனுக்கு எப்போ வயதாகுதுன்னா பார்வை புலன்களில் வந்து அவன் பழைய புலன்களில் பார்க்கையில அவன் வயதானவனாக மாறிடுறான். பழைய காட்சிகளை பழைய மாதிரியே பார்க்கையில தான் அவனுக்கு வயதாகிடுது. பழைய காட்சிகளை புதிய கோணத்தில் பார்க்கையில அவன் இளமையாக மாறிடுறான்.
இன்றைக்கி ஒரு செய்தியை நாங்கள் கேள்விப்பட்டோம். என்ன அப்படின்னு சொன்னால், கவிஞர் வாலிகிட்ட வந்து சிம்பு ஒரு பாட்டு எழுதின பாட்டை கொண்டு சிம்பு காமிக்கிறாப்புல. என்னென்னா, இந்த மாதிரி வந்து நான் வாலியாக இல்லை, எனக்கு வார்த்தை வரல அப்படின்னு. நான் கவிஞர் வாலியாக இருந்தேன்னா வார்த்தை வந்திருக்கு, நான் வாலியாக இல்லாதனால வார்த்தையும் இல்லை அப்படின்னு. இதை வந்து சிம்பு வந்து கவிஞர் வாலிட்டு கொண்டு வந்து கொடுத்து இது நல்லா இருக்குதான்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு, உங்கள் அப்பாவே ஒரு கவிஞர், அவரை பற்றி பாடாமல் என்னை பற்றி ஏன் பாடுற அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்க அப்பாட்ட போட்டு காமிச்சேன், எங்கள் அப்பா நீ நல்ல ஒரு அற்புதமான மனிதரை தான் பாடியிருக்க, இவர் இந்த பாட்டை இப்படி பாடு அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்கிறார். அப்போ அந்த சிம்புவுக்கு என்ன தோணி இருக்குதுன்னா, வார்த்தை வாயிலிருந்து வரக்கூடிய வாய் வாலி, இது வாலியை பொறுத்தளவு வந்து வாலிப கவிஞர் தான் சொல்லுவாங்க. ஒரு இளைஞனுடைய பார்வையை தன்னுடைய பார்வையில் பார்க்குறாரு. ஒரு இளைஞனுடைய பார்வை எப்படி இருக்குங்கிறது தன்னுடைய பார்வையில் பார்க்குறாரு. அதனால் வந்து ஒரு மனிதனுக்கு வயது எப்போ அதிகமாகுது அல்லது வயோதிகம் ஆயிடுறாங்கன்னா, எங்களுடைய உளவியல் எம்எஸ்கே கோட்பாட்டின்படி பழைய காட்சிகளை, பழைய பதிவுகளை பழைய கோணத்திலேயே பழைய மாதிரியே பார்க்கும் பொழுது தான் வயதாயிடுறான். புதிய கோணத்தில், புதிய அர்த்தத்தோடு, புதிய கலை களத்தோடு, கதைக்களம், கலைக்களம், ஆர்ட் ஃபீல்டு, ஸ்டோரி ஃபீல்டு, இந்த ரெண்டு ஃபீல்டில் பார்க்கல ஒரு மனிதனுக்கு வயது ஆகிறதே இல்லைங்க சார். அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்கிறது, புதிய உலகத்தை புதிய கண்ணோட பார்க்கணும். அதனால தான் பழைய வயதான சினிமா நடிகர்கள் கூட வந்து அந்த பாட்டில் வந்து புதுமையை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. இதில் இன்னொன்று, உடுமலை நாராயணகவியுடைய சம்பவம் ஒன்று. உடுமலை நாராயணகவி வந்து கவிஞர் வாலியை பார்த்து கேட்குறாரு, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு போட்டிருக்க, நீ ஆணையிட்டு எப்படி நடக்காமல் போயிடும்? அப்போ ஆணையிடக்கூடியவன் மட்டும்தான் அரசனாக இருப்பான். அப்போ அரசன் ஆணையிட்டால் நடக்கும் அல்லவா? ஏன் அரசன் இட்டால் நடக்காதுன்னு நீ சொல்கிற? ஆணையிட்ட முன்னாடி, ஆர்டர் போட்ட முன்னாடி நடக்கலின்னு சொல்கிற வார்த்தை வந்து இலக்கிய அபத்தம் அல்லது சொல் அபத்தம் அப்படின்னு சொல்கிறார். இதுக்கு வந்து கவிஞர் வாலி எப்படி ஒரு அர்த்தத்தை கொடுக்குறாரு அப்படின்னா, உங்கள் பையன் என்ன பண்ணுறான்னு கேட்குறாப்புல. உடுமலை நாராயணகவி எங்கே இருக்கார் தெரியுமில்லைங்க சார் உங்களுக்கு? உடுமலை நாராயணகவி
உடுமலை சேர்ந்தவர்.
உடுமலை சார்ந்தவர். அந்த காலத்திலேயே வந்து பத்தாயிரம் பாடல்கள் எழுதினவர். ரொம்ப அற்புதமான ஒரு